இந்த கொலு நாங்கள் எதுக்கு வச்சுருக்கோன்னா, எங்கள் வீட்டில் வேண்டுதலுக்காக வச்சோம்.
வேறு என்னென்ன வேண்டுதல்கள்லாம் கொலுல வச்சா நடக்கும்னு சொல்லி ஐதீகம்?
இந்த கொ கொலுவோட ஸ்பெஷல் கலசம் தாங்க ரொம்ப முக்கியமானது. ஒன்பது நாளோட நவராத்திரி முடிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் எதுவும் இல்லை. கலசத்தில் முப்பெரும் தேவியரை நம்ம வழிபடுறது தான் ஐதீகம். கொலுவோட ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறது இந்த கலசம் தான்.
ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு அழகான கொலுவை பார்க்கறதுக்காக இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா கொளத்தூர் லக்ஷ்மி நகரில் அமைஞ்சிருக்கக்கூடிய புண்ணியக்கோட்டி பத்மாவதி அவர்களுடைய கொலுக்கு தான் வந்திருக்கோம். எதற்காக தசரா கொண்டாடப்படுகிறது, நவராத்திரி கொலுவின் சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பத்மாவதி அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்பா, நல்லாயிருக்கோம்.
அம்மா, பொதுவாக இந்த கொலு எதுக்காக கொண்டாடுறாங்க, இந்த கொலுவுடைய சிறப்பு என்ன?
கொலு என்பது நவராத்திரி. நவராத்திரிக்கு நான் நாங்கள் கொலு வச்சு பழக்கமாயிடுச்சு. இது ஒன்று எத்தனையாவது வருஷம், ப பத்தாவது வருஷம் கொலு வச்சுருக்கோம்.
பத்தாவது வருடம் கொலு.
இதோட வரலாறு என்னென்னா, இந்த மாதிரி ம மகிஷாசூரன் அசுரன் இருக்கான். அந்த அசுரனுக்கு வந்துட்டு நான் நான் தான் இருக்கணும், நான் தான் இந்த நாட்டையே ஆளணும், உலகமும் நானே ஆளணும்னு சொல்லி அவன் ஆசைப்பட்டு ரொம்ப இது பண்ணுறான். அப்போ மக்களை வந்து முனிவர் தேவர் மக்களையும் ரொம்ப வற்ப துன்புறுத்துகிறான். அப்போ எல்லாரும் சேர்ந்து வந்து மும்மூர்த்திக்கிட்ட வராங்க. தேவ தேவருங்களாம் வந்து ஒன்றா நின்று பேசுகிறாங்க. எப்பா இது வந்து ஆம்பளையால் அசுரரை கொல்ல முடியாது ஐயா, மும்மூர்த்திங்க சொல்கிறாங்க. அதனால் அவங்க அவர் என்ன செய்கிறார், ஒரு பெண்ணால் தான் அவனை கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சக்தியை வந்து, அதான் துர்காதேவியை துர்காதேவியை வந்து இறக்குறாங்க. ஒரு பெண்ணாக இறக்குறாங்க. அந்த அம்மா பெண்ணாக இறங்கின பிற்பாடு அவங்களோட சக்திகளையும் அவங்களோட ஆயுதத்தையும் அவங்க கையில் கொடுத்து அவங்க எல்லாம் வந்து சிலையாயிட்டாங்க. சிலையாயிட்ட பிற்பாடு எல்லா சக்தியும் அந்த அம்மாவுக்கு வந்துடுது. அந்த அம்மா கையில் இருக்கிற ஆயுதத்தை வச்சு அந்த அம்மா போர் புரியுறாங்க. அப்பா அவன் என்ன செய்கிறான், மாறி மாறி உருமாறுறான். யானையாகவும் பூனையாகவும் அந்த மாதிரி உருமாறி உருமாறி அந்த அம்மா கிட்டேருந்து தப்பிச்சிட்டே வரான். அப்போ அந்த அம்மா எப்படி எப்படியோ போராடுறாங்க. பொழுது போயிட்டா போர் செய்யக்கூடாது. அதனால் போரை நிறுத்திட்டு அந்த அம்மா வந்து கொலுவில் தங்குறாங்க. தங்கியிருக்க சொல்ல எது மேலே தங்குறாங்கன்னா ஊசி மேலே தவம் இருக்கிறாங்க. அவனை எப்படியாவது கொல்லணுன்ட்டு. அப்போ என்ன செய்கிறாங்க, இது பண்ணிவிட்டு எங்கள் எல்லாரும் வந்து வீட்டில் இருக்கிறவங்க சொந்தம் பந்தம் எல்லாமே இருப்பாங்க. நம்ம வீட்டில் கொலு வச்சுருக்கோம், எல்லோரையும் வர வைக்கிறோன்னா அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், ஆனால் அந்த அம்மாவுக்கு பூஜைகள் எல்லாம் செய்கிறோம். செஞ்சு சொல்ல அந்த பொழுது வெடிக்கிற வரைக்கும் அந்த அம்மா காத்துன்னு இருக்காங்க தவத்தில். அதுக்கப்புறம் அந்த அம்மா சாந்தப்படுத்தி அனுப்ப சொல்ல திருப்பி போய் சண்டை போடுறாங்க. சண்டை போட சொல்ல திருப்பி ஒரு உருவ மாதிரி மறையிறான். மறைய சொல்ல அந்த அம்மா வந்து அப்போ அவனை கொல்லணும்னு சொல்லி அவனையும் கொல்றாங்க. அவன் திருப்பி இன்னொரு உரு உரு மாறுறான். உரு மாறி மாறி மரத்தில் கூட போய் உக்காந்துடுறான். அந்த மாதிரி ஒம்பது நாள் தள்ளி வந்ததும் அந்த ஒம்பதாவது நாள் அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, போய் அவனை எப்படியாவது வதம் செய்யணும்னு சொல்லி வதம் செஞ்சிடறாங்க. செஞ்ச பிற்பாடு அவனோட ரத்தமெல்லாம் வந்து கீழே கொட்டிடுச்சு. கீழே கொ கொட்டுனதுனால அந்த ரத்தம் வந்து இன்னொரு உருவம் எடுக்கு. உருவ சிந்த சிந்த அது எல்லாம் சேர்ந்து ரத்த பீச்சனா ஒரு உரு மாறிடுது.
ஓ, அந்த ரத்தங்கள் சிந்த சிந்த அந்த சிந்த இருந்த ரத்தத்துல இருந்து திரும்பி மீண்டு எழுந்து வரான்.
சூரம் வந்துடுறான். அவனை அழிக்கணும். அவனை எப்படி அழிக்கிறது? இந்த அம்மா ஒன்பதாவது நாள் வந்துடுது. அந்த ஒன்பதாவது நாள் எப்படியாவது இவனை போராடி இது பண்ணணும்னு சொல்லி காளியை துணைக்கு கூப்பிட்றாங்க. காளியை துணைக்கு கூப்பிட்டு அந்த ரத்த பீச்சனை கொல்ல சொல்ல ஒரு சொட்டு ரத்தமும் கீழே விழக்கூடாது, இவனை நீ வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரத்தம் குடிக்கிற காளியை கூப்பிட்டு வச்சு அந்த அம்மா அந்த வதம் செய்கிறாங்க. வதம் செஞ்சு உக்ரமாக வந்து நிற்க சொல்ல இந்த அம்மாவுக்கு இந்த பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணி அந்த அம்மா மங்களப்படுத்தி சாந்தப்படுத்தணும். அதான்
அதுதான் கொலுவுடைய வரலாறு.
அதான் கொலுவோட வரலாறு. இந்த கொலு நாங்கள் எதுக்கு வச்சுருக்கோன்னா எங்கள் வீட்டில் வேண்டுதலுக்காக வச்சோம்.
ம்.
நாங்கள் இது பத்து வருஷமாக வச்சுன்னு இருக்கோம். அதனால் என் பொ பேத்தி எங்கள் ம சின்ன பிள்ளைக்கு குழந்த பிறக்க மூணு வருஷம் ஆயிடுச்சு. அதனால் இன்னொரு வீட்டில் போய் கொலுவுக்கு போனோம். அங்கே போயிட்டு கொலு பொம்மை வாங்கி வச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு குழந்தையாக வரணும் நீன்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். அந்த அதுக்கப்புறம் அந்த வருஷமே நின்றுட்டாவோம். அதனால் வந்து அந்த குழந்தை பிறந்த வருஷமே வச்சுட்டோம்.
ஓ, அந்த மாதிரி வேண்டுதல்கள் எதை வச்சாலும் கொலு வைக்கிறாங்க.
வேண்டுதலுக்காகவும் கொலு சாதாரணமாக எல்லார் வீட்லேயும் வைக்கலாம். இது ஒன்று நான் நல்லது, அவ வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லது.
பொதுவா நவராத்திரி கொலுன்றது வந்து அம்மா சொன்ன மாதிரி இந்த பத்து நாட்கள் பிரம்மாண்டமா கொண்டாடப்படுகிறது.
அதுக்கப்புறம் விஜயதசமி ஆ பத்தா தசராவாக கொண்டாடுறாங்க.
விசயதசமி பத்தாவது நாள் தசராவாத கொண்டாடுறாங்க
இது வட நா வட மாநிலம் போனீங்கன்னா தசராவாக பார்க்கலாம், நல்லா பார்க்கலாம். அங்கெல்லாம் வந்து நல்லா சிலைங்க பெருசு பெருசாக அந்த அம்மனையே ஒம்பது சிலைங்க, துர்கையே ஒம்பது சிலைங்க வச்சு நல்லா அழகாக வழி வழிபாடு பண்ணுவாங்க.
துர்கையை.
அது அந்த வடநாட்டு சைடு. இங்கெல்லாம் வந்து நம்ம இது மாதிரி வீட்டுங்களை நம்மளால் முடிஞ்ச பொம்மைங்களை வாங்கி பஞ்சபூதங்கள்னு சொல்கிறோம்ல, அந்த பஞ்சபூதங்களில் சொல்லுவாங்களே, மண், நிலம், நீர், ஆகாயம், நெருப்பு, அதெல்லாம் சேர்த்து செய்யப்பட்ட ஒரு பொம்மை தான்.
ம், நிலம், நீர், நிலம், நீர்.
அந்த பொம்மையை உருவாக்கி அதுக்கு பெயிண்ட்டு கலர் கொடுத்து அது ஒரு உருவு கொடுத்து கொலு கொலுவாக நிறுத்துகிறோம். நம்ம எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டில் நிறுத்தியிருக்கிறோம், எல்லார் வீட்லேயும் நிறுத்துகிறாங்க.
கரெக்டான
பொதுவாக கொலு வீட்டுகளில் அமைக்கிறது வந்து இந்த வேண்டுதலுக்காக வைக்கிறாங்க.
ஆ
நீங்கள் சொன்ன மாதிரி கொலுவுடைய அந்த ஒன்பது நாட்களில் வந்து எல்லாரையும் வீட்டில் கூப்பிட்டு பூஜை பண்ணி அம்மனை சாந்தப்படுத்தி அம்மனுக்கு வந்து ஒரு விழா கோலமாக எடுக்கிறீங்க.
ஆ சாந்தப்படுத்தி
வேறு என்னென்ன வேண்டுதல்கள்லாம் கொலுவில் வச்சா நடக்கும்னு சொல்லி ஐதீகம்?
எல்லாருக்கும் தான். நாங்கள் வரவங்களுக்கெல்லாம் சொல்லுவோம். கல்யாணம் ஆகாதவங்க வருவாங்க, அவங்கக்கிட்ட சொல்லுவோம் வேண்டிக்குங்க, ஒரு பொம்மை வாங்கி வைங்கன்னு சொல்லுவோம்.
ம் ம்
அவங்க ஏதாவது சின்னதாக பொம்மை வாங்கி அந்த வச்சு வேண்டிப்பாங்க.
ம்
அவங்க திருமணம் பண்ணிக்கின்னு மாப்பிள்ளையும் பொண்ணுமா வந்து இந்த கொலுக்கு வந்திருக்காங்க.
ம்
அதே மாதிரி குழந்தை இல்லாத பாப்பா அவங்களும் வந்து அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க.
ம்
பொம்மை வாங்கி வச்சு வந்து கும்பிட்டு போயிருக்காங்க. அவள் பிள்ளையும் பெற்று வச்சுருக்கா, நல்லாவும் இருக்கா.
ம்
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொலுன்றது நல்லது தான். வீட்டில் வந்து பூஜை புனஸ்காரம் எப்பவும் இருக்கணும்.
இப்போ பொதுவாக வந்து குடும்ப மரபு ரீதியாக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தலைமுறை தலைமுறையாக கொலு வைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆ அது
இது கடந்து சில பேர் வந்து உங்களை போல வேண்டுதலுக்காக வைக்கிறவங்களாக இருக்கிறாங்க,
வேண்டுதலுங்க. ஆமாம் ஆமாம், ஆசைப்பட்டு வைக்கலாம். இப்போ ஆசைக்காகவும் வைக்கலாம், அது ஒன்றும் தப்பே கிடையாது.
ஆசைக்காக பண்ணி வை.
சாமி கும்பிட்றதுல என்னப்பா தப்பு இருக்குது?
கொலுவை பற்றி அழகாக சொன்னீங்க, எதற்காக கொலு அமைக்கப்படுது, கொலுவுடைய வரலாறையே அழகாக சுருக்கமாக எங்களுக்கு விளக்குனீங்க.
ம்
இன்னைக்கு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கொலு பொம்மைகளை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க. அந்த கொலு பொம்மைகளுடைய கதைகள், அதோடைய புராண கதைகளோட எங்களுக்கு விளக்கி சொல்ல முடியுமா?
இதை நான் சொல்கிறத விட எங்கள் வீட்டில் ரெண்டு அழகான மருமகள் இருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க, கேட்டுக்குங்க.
ஃபர்ஸ்ட் உங்களை பற்றி சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் செல்வி கந்தவி.
என் பேர் ஹேமலதா சுந்தரவேல்.
வணக்கம். பொதுவாக கொலு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பே அந்த படிக்கட்டில் அமைச்சிருக்கக்கூடிய பொம்மைகள் தான் சொல்லுவாங்க. உங்கள் வீட்டு கொலுவில் என்னென்ன சிறப்பான கலைநயமிக்க அமைச்சிருக்கீங்கன்றதை எங்களுக்கு சொல்ல முடியுமா? இந்த முதல் படிக்கட்டுலேருந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க எங்களுக்காக.
பொதுவாக கொலுனாலே எல்லா என்ன மாதிரியான பொம்மைகள் வச்சுருப்பாங்கன்னா, அஷ்டலக்ஷ்மி இருக்கும், தசாவதாரம் இருக்கும், விநாயகரோட பல வகையான விநாயகர் பொம்மை இருக்கும், அதே மாதிரி முருகரோட சிலைகள் நிறைய இருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் மொத படியில் விநாயகர்லேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். முதல்ல ஒரு விநாயகர் இருக்கார், அதுக்கு பக்கத்தில் கிருஷ்ணர் இருக்கார், கிருஷ்ணர் ராதை இருக்காங்க, அடுத்து லக்ஷ்மி அயக்ரீவர் இருக்காங்க, அடுத்து தட்சிணாமூர்த்தி, திரும்ப ஒரு ராதே கிருஷ்ணர், அடுத்து கருடாழ்வார், அடுத்தது அத்திவரதர் இருக்காங்க, அடுத்து நேத்திர தரிசனத்தில் போயிட்டு வந்த திருப்பதியிலேருந்து வாங்கிட்டு வந்த நேத்திர தரிசனம் வினா பெருமாள் இருக்கார், அடுத்தது சிவன் பார்வதி, அடுத்து குருவாயூரப்பன், அப்புறம் கிருஷ்ணர் குசேலன் கிருஷ்ணர், அப்புறம் தசாவதாரத்தோட சிலை வச்சுருக்கோம்.
லக்ஷ்மி, தட்சிணாமூர்த்தி, கருடாழ்வார், அத்திவரதர், திருப்பெருமாள், திருப்பதி, சிவன் ப குருவாயூரப்பன், குசேலர், விஸ்வரூபம்,
விஸ்வரூபம். மகாபாரத கதையில் அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு கீதை உபதேசம் பண்ணப்போ சொன்ன எடுத்த விஸ்வரூபம் தான் அந்த அந்த சிலை.
விஸ்வ கார்த்தி. ரெண்டாவது படியில் ஸ்ரீவில்லிபுத்தூர் வள்ளி நாச்சியார் க கருடாழ்வார் இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி, அவங்க மேல்மலையனூர்லேருந்து அவதாரமாக இருப்பாங்க அங்காள பரமேஸ்வரி. அடுத்தது காயத்ரி, பெரியபாளையத்தம்மன், கருமாரியம்மன், வராகை, அன்னபூரணி. அவங்க வந்து சிவனுக்குள்ள ஐக்கியமான சிவசக்தின்னு சொல்வாங்க.
காஞ்சிபுரம்
லக்ஷ்மி, பார்வதி, சரஸ்வதி, பாலாம்பிகை, கிருஷ்ணர், அது கோகுல கிருஷ்ணர் குட்டி. இந்த இரண்டாவது படியோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணியில் பார்த்தசாரதி கோ கோவில் இருக்கு இல்லையா, அவரோட மூலவர் சிலையே இங்கே வச்சுருக்கோம். பார்த்தசாரதி பெருமாளும் தாயார் வள்ளி திருவள்ளி நாச்சியாரும் இருக்காங்க. அவரோட கருடாழ்வார், அப்புறம் அங்காள பரமேஸ்வர், அப்புறம் காயத்ரி. காயத்ரின்னா நூற்றி எட்டு காயத்ரி மந்திரம்னு சொல்லுவோம்ல இல்லையா, அதெல்லாம் அவங்க இது பண்ணது. அடுத்தது பெரியபாளையத்தம்மன், கருமாரியம்மன், வாராகியம்மன், அன்னபூரணி தேவி, சிவசக்தி, லக்ஷ்மி, பார்வதி, சரஸ்வதி, அப்புறம் பாலாம்பிகை. அவங்களுக்கு குழந்தை, அவங்க சாக்லேட் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து கோகுல கிருஷ்ணர், இவர் எங்கள் வீட்டு ஸ்பெஷல் குட்டி கிருஷ்ணர். பொதுவாக இந்த நவராத்திரியோட ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க தான். குழந்தைங்க வந்து நம்மளோட தெய்வங்கன்னு சொல்லுவாங்க, முப்பெரும் தேவியர் அப்படின்வாங்க. நம்ம வீட்டுக்கு எப்போவுமே நிறைய குழந்தைங்க வருவாங்க. அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து நம்ம மரியாதை செலுத்த அந்த தெய்வத்துக்கே மரியாதை செலுத்துகிற மாதிரி அர்த்தம். இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு வந்த குழந்தைங்களுக்கு நாங்கள் எப்போவுமே நலங்கு வைக்கிறது உண்டு. அவங்க நலங்கு வைக்கிறது அது வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் வர குழந்தைங்களுக்கு, கொலுக்கு வர குழந்தைங்களுக்கு நலங்கு வச்சிங்கன்னா அவ்வளோ விசேஷம்வாங்க. ஏன்னா அவங்க தான் முப்பெரும் தேவியராக நம்ம வழிபடுறதுனால அவங்களுக்கு நம்ம நலங்கு வச்சு ஆரத்தி காட்டி எடுத்தோம்னா அவ்வளோ நல்லது நம்ம வீட்டுக்கும் அவங்களுக்கும் நல்லது. அவங்க என்ன வேண்டிக்கிட்டு மனசில் நாங்கள் நல்லா படிக்கணும் அப்படின்னு எதாவது வேண்டிக்கிட்டு வந்தாங்கன்னா அவங்களும் நல்லா சிறந்து வருவாங்க, கல்வியிலையும் சரி எல்லாத்துலேயுமே சரி.
இது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு நம்ம நலங்கு வைக்கிறது இல்லாமல் பெ வீட்டுக்கு வர பெரியவங்களுக்கு நாங்கள் தாம்பூலம் கொடுப்போம். அது மூலமாக அவங்களுக்கும் ஒரு நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் அது நல்லது. யார் தாம்பூலம் கொடுக்குறாங்களோ அது வந்து அவங்க குடும்பத்துக்கு ஒரு சேமம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்தது மூணாவது படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா தசாவதாரம் இருக்குது. தசாவதாரம்னா கமல் நடித்த தசாவதாரம்னு நினச்சிக்காதீங்க, விஷ்ணுவோட தசாவதாரம். அதில் வந்து மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராமர், ராமர், பலராமர், கிருஷ்ணர், கல்கி அவதாரம் இருக்குது. அடுத்தது நம்ம அயோத்தியோட ராமர் இங்கே இருக்கார். அதை நாங்கள் இந்த வருஷம் சிறப்பாக வச்சுருக்கோம். அயோத்தி ராமர், அதுக்கு அவரை தொடர்ந்து விநாயகர், அடுத்தது ஆறுபடை முருகர் இருக்காங்க. சுவாமிமலை, பழனிமலை, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, திருச்செந்தூர்.
வருடம் வருடம் எங்கள் கொலுவோட ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நம்ம போகிற இடத்துல இருந்து ஒரு நம்ம எந்த இடத்துக்கு ஒரு கோவிலுக்கு போகிறோன்னா அந்த இடத்துலேருந்து பொ ஒரு சிலை வாங்கிட்டு வந்து வைப்போம். போன வருடம் நீங்கள் எங்களோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நேத்திர தரிசனம் பெருமாள் அவர் தான் வாங்கிட்டு வந்தோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அயோத்தி ராமர், எங்கள் அத்தை போயிட்டு வந்தாங்க ஊருக்கு அயோத்திக்கு, அவங்க வாங்கிட்டு வந்த ராமர் தான் அயோத்தி ராமர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகர், பழமுதிர்ச்சோலை, பழனி, திருப்ப திருத்தணி, திருப்பரங்குன்றம், திரு இவங்க தாங்க, சாரி இதுதான் திருத்தணி, அவங்க திருப்பரங்குன்றம், இவங்க திருச்செந்தூர். நான்காவது படி சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டலக்ஷ்மி. அஷ்டலக்ஷ்மி நீங்கள் பெசன்ட் நகர் போய் பார்க்கணுன்றதே கிடையாதுங்க. எங்கள் வீட்லேயே வச்சுருக்கோம் கொலுவில் அஷ்டலக்ஷ்மி இருக்காங்க. ஆதிலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, சந்தான லக்ஷ்மின்னு சொல்லிட்டு எல்லா லக்ஷ்மியும் இங்கே இருக்காங்க. முக்கியமாக இன்னொரு குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி பாலாஜி தாயாரும் பாலாஜியும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் தான் ரொம்ப ஸ்பெஷல். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பண்டேரிபுரம் பண்டேரி நாதரும் அவங்களுடைய துணைவியாரும் இருக்காங்க. பாண்டுரங்கன், அவரோட பேர் வந்து பாண்டுரங்கன், அவரோட துணைவியார் பண்டேரி அம்மான்னு சொல்லுவாங்க. அடுத்தது ராமர், உங்களோட ராமர் இதுவே ராமர் அவதார், ராமர், சீதா, லக்ஷ்மி அம்மா, அப்புறம் ஆஞ்சநேயர். இவங்க இன்னும் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இவர் தாங்க. இவர் எங்கள் கணவர் போயிட்டு வந்தார், பசுபதிநாத் நேபாளுக்கு போயிட்டு வந்தாங்க. அங்கேருந்து வந்தது தான், அங்கேருந்து வாங்கிட்டு வந்தாங்க பசுபதிநாத். அடுத்தது கழுகுமலை முருகர். இந்த வருடம் இன்னொரு ஸ்பெஷலும் இருக்காங்க. ராமர், அயோத்தி ராமர் மாதிரி கழுகுமலை முருகர் இவர் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தவர். அதுக்கப்புறம் தஞ்சாவூர் பொம்மை விநாயகர். ஐந்தாவது படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா பீமனின் கௌரவம். அதாவது நான் தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்தவர்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாக இருப்பார். அவரோட கௌரவத்தை அடக்கிறதுக்கு கிருஷ்ணர் செய்த லீலை தான் ஆஞ்சநேயரை அனுப்பி அந்த அவரோட கௌரவத்தை குறைக்க வைப்பார். அதுக்கு தான் பீமனின் கௌரவம். அதுக்கு ஒரு சின்ன கதையே இருக்குது. அவரோட வாள் தூக்க முடியாமல் நடுவில் படுத்துட்டு இருப்பார் ஒரு ம போகிற பாதையில். அவருக்கு வந்து வர வழியில் வாள் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த வாளை அவர் தூக்க சொல்வார். நானே வயதானவப்பா, என்னால் அந்த வாள் நகர்த்த முடியாது, அதனால் அந்த வாளை நீ உன்ன நீ தான் ரொம்ப தைரியசாலியா பலசாலியாச்சே, அந்த வாளை எடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவார். அவரால் ஒரு இன்ச்சு கூட அந்த வாளை தூக்க கூட முடியாது. அப்புறமா தான் சரி நீங்கள் யார் கடவுளான்னு சொல்லிட்டு கேட்பார். அதுக்கப்புறமா தான் நான் ஆஞ்சநேயருன்னு சொல்லி அவர் சொல்வார். அப்புறமா தான் நான் தப்பு தான், நான் எதுவுமே வந்து நான் தான் ரொம்ப பலசாலின்றதை நான் மறந்துடுவேன், நானும் இதுதான் சொல்லிட்டு கதை சொல்வார். நெக்ஸ்ட்டு வந்து பிட்டுக்கு மண் சுமந்த இது. அப்புறம் இது வைகுண்டம் செட்டு, எங்கள் வீட்டு இப்போது போன வருடம் வந்தது வைகுண்டம் செட்டு. இவங்க லக்ஷ்மி குபேரர், இவங்க அங்காள பரமேஸ்வரி அம்மா. ஆறாவது படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா திருமண செட்டு. திருமணம் எல்லா மணமக்களும் மணமகன் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பழனி மலை செட்டுங்க, காவடியெல்லாம் தூக்கிட்டு வந்த மாதிரி ரொம்ப அழகாக இருப்பாங்க அவங்க. அதுக்கப்புறம் வரவேற்பு, அதாவது திருமண வரவேற்பு விழாவுக்கு நம்ம கல்யாண நாளுக்கு முன்னாடி வரவேற்பு வைக்கிறோம் இல்லையா, அதுதான் இந்த செட்டு அது. அதுக்கப்புறமா பழனி செட்டு, இவங்க இவங்க மலை மேலே பழ முருகர் இருப்பார், பழனி செட்டு. அதுக்கப்புறம் மணக்கோலத்தில் இருக்க மணமகன் மணமகள் திருமண செட்டு அவங்க. ஏழாவது படியின் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா மா முனிவர்கள் சொல்வாங்க. ஷீரடி சாய்பாபா, காஞ்சி காமக்கோடி பெரியவங்க, அதுக்கப்புறம் ராகவேந்திரர், இந்த இடத்தோட இவர் பார்த்தீங்கன்னா கடோத்கஜன். நிறைய பேர் வீட்டில் இருப்பாங்களான்னு தெரியல, எங்கள் வீட்டு ஸ்பெஷல் ரொம்ப பெருசாக தெரிவார் அவர் தான் கடோத்கஜன். அதுக்கப்புறம் குட்டி விநாயகர். இவங்க தான் கலசம். எட்டாவது படியில் சீமந்தம் செட்டு வச்சுருக்கோங்க. சீமந்தம் நம்மளுக்கு ஒவ்வொரு பெண்ணுக்கும் நடக்கிற முக்கியமான நிகழ்ச்சி சீமந்தம். அதுக்கப்புறம் கோமாதா. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா காது குத்தல். நம்ம என்ன நம்மளுக்கு பிறந்த குழந்தைக்கு முதல் முதல்ல மொட்டை அடித்து குத்துறது காது குத்துறதுங்க. ஒன்பதாவது படியில் செட்டியாரும் செட்டியார் அம்மாவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் மரப்பாச்சி பொம்மை. அவங்க தான் இந்த கொலுவோட முதல்ல ரொம்ப ஸ்பெஷலுன்னு பார்த்தீங்கன்னா மரப்பாச்சி பொம்மை வச்சு தான் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. அது ஆரம்ப மரப்பாச்சி பொம்மை அவங்க ராஜா ராணின்னு சொல்லுவாங்க அவங்கள. இந்த கொ கொலுவோட ஸ்பெஷல் கலசம் தாங்க ரொம்ப முக்கியமானது. கலசத்தில் முப்பெரும் தேவியரை நம்ம வழிபடுறது தான் ஐதீகம். இவங்களுக்குள்ள சிவன், பார்வதி, லக்ஷ்மி இந்த மூணு பேருமே இந்த கலசத்தில் வச்சு தான் நாங்கள் இந்த பத்து நாளுமே வழிபடுவோம். ஒன்பது நாளோட நவராத்திரி முடிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் எதுவும் இல்லை, பத்து நாளும் இருக்குது. விஜயதசமியோட மட்டும்தான் அந்த golu வந்து பூர்த்தி ஆகும். இவங்கள சிவன் பார்வதின்னு சொல்லலாம். அப்புறம் வந்து என்ன சொல்லலாம், காயத்ரின்னு சொல்லலாம். நிறைய பேரோட அழைக்கலாம். டெய்லியுமே விதவிதமாக நைவேத்தியம் வைக்கணும். மூன்று வேளையுமே நைவேத்தியம் வைக்கணும். காலைல வந்து பால் நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அது மாதிரி டீ காஃபி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பால்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். பால், பழம், அதுக்கப்புறம் நம்ம ஒரு நெய்வேத்தியம், காலையில் ஒரு நெய்வேத்தியம், மதியம் கரெக்டாக பகலில் வந்து நெய்வேத்தியம், ஈவினிங் வந்து ஒரு சுண்டல், அந்த மாதிரி ஒரு நெய்வேத்தியம் வச்சு அவங்களுக்கு படைக்கணும். மூணு வேளையும் படைக்கணும். ஈவினிங்கில் வந்து நைட்டு வந்து படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆரத்தி காட்டி எடுத்து முடித்து முடிச்சிடணும். முடிச்சதுக்கப்புறம் ஒரு கிளாஸில் பால் வைக்கணும் அவங்க நைட்டு சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி பத்து நாளும் நம்ம செய்யணும். இந்த கொலுவோட ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறது இந்த கலசம் தான். கலசம் வச்சு தான் ஒவ்வொரு கொலுவுமே ஆரம்பிப்பாங்க. நாங்கள் பத்து வருஷமாக இந்த கலசம் வச்சு தான் ஆரம்பிச்சிட்ருக்கோம்.
பொதுவாக நவராத்திரின்றது வடமாநில சொல். நவம் என்றால் ஒன்பது, ராத்திரிகள் என்றால் இரவுகள். ஒன்பது இரவுகள் கொண்டாடப்படக்கூடிய விழா தான் நவராத்திரின்னு சொல்றாங்க. இந்த நவராத்திரியுடைய சிறப்பே பத்தாவது நாள் தசரா. பொதுவாகவே நவராத்திரினாலே எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடியது ரெண்டு விஷயம், golu பொம்மைகளும் இன்னொன்று குலசேகரப்பட்டினத்தில் நடக்கக்கூடிய தசரா விழாவும் தான். இந்த வருடம் நம்ம வந்திருக்க இந்த கொலுல பார்த்தீங்கன்னா அழகான பொம்மைகள் இங்கே இடம் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு படியுடைய சிறப்பையும் அழகாக இவங்க நமக்கு விளக்கமாக சொன்னாங்க. கொலுனா என்ன, எதுக்காக golu வைக்கப்படுகிறது, ஒருத்தவங்க எப் பாரம்பரியமாக வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க, ஆசைக்காக வைக்கிறவங்களும் இருக்காங்க, இவங்க வேண்டுதலுக்காக வச்சேன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி பல விதமான மக்கள்கள் இருக்காங்க. ஒவ்வொரு ஒரு வேண்டுதலும் இந்த கொலுகளில் நிறைவேறுதுன்னு சொல்லப்படுது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த கொலுக்கு வந்த ஒருத்தவங்க ஒரு அழகான ஒரு பொம்மையை கொடுத்தாங்க. அந்த மாதிரி இந்த கொலுக்கு வரக்கூடியவங்க அவங்களுடைய வேண்டுதல்களை பொம்மைகளாக இங்கே வைக்கும் பொழுது அடுத்த வருடமே அவங்களுக்கு ஒரு நல்ல செய்திகளோட தான் அடுத்த வருடம் கொலுக்கு வராங்கன்னு சொல்லப்படுது.
இந்த வருடம் கொலு மிகவும் சிறப்புமாக இருந்திருக்கு. இன்னொரு கொலுவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் பிரவீன். நன்றிமா. அகரம்ல அமைஞ்சிருக்கக்கூடிய கொலுக்கு வந்திருக்கோம். இந்த கொலுவுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கொலுனாலே படி வச்சு அதில் வந்து மண் பொம்மைகளை வைப்பாங்க, அதுதான் கொலு. இந்த வருஷம் இந்த கொலுவை பார்த்தீங்கன்னா எனக்கே வித்தியாசமாக இருக்குது. மூலஸ்தானத்தில் இருக்க உற்சவர்களே இங்கே கொலுவாக வீட்டு இருக்காங்க, ஒவ்வொரு உற்சவரும் இருக்காங்க. இந்த கொலுவை பற்றி நம்ம கிட்ட இந்த கொலுவுடைய அமைப்பாளர் சக்தியே விளக்கம் பற்றி நம்ம சொல்ல போகிறாங்க. இதை பற்றி சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து என்னுடைய வீட் இது வீடுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா என்னுடைய ஸ்தலத்தில் வந்து நான் அம்பாளை அமைச்சிருக்கிற விதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலில் இருக்கிற அதே சாநித்தியத்தோட அம்பாள் வந்து கோயிலில் மட்டும்தான் குடியிருப்பா அப்படின்றது கிடையாது. மனமாற பிரார்த்திச்சு யார் எங்கே வேணுனாலும் அங்கே வந்து அம்பாள் அங்கே ஆவாகனமாகி அங்கே அமர்ந்துருவா அப்படின்ற ஒரு சம்பிரதாயத்தை எல்லோருக்கும் உண்மைன்னு நிரூபித்து காக்கிறதுக்காக இங்கே அம்பாள் வந்து உற்சவ பீடத்தில் பத்ரகாளியை அமர்த்தி இவ வந்து இங்கே கொலு மண்டபத்தில் கொலு இருக்கிறாள். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு துர்கை சிம்ம வாகனத்தில் எழுந்தருள் இருக்கிறாங்க. அதே மாதிரி பாலமுருகனும் அன்னபூர்ணி காசி விஸ்வநாதரை வச்சிருக்கிறாங்க. கருமாரி அம்மனும் சாய்பாபா மற்றும் விநாயகர் அனைவரும் இங்கே இருக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா செங்கமலவல்லி தாயார், அவங்களும் வந்து ஆவாகனம் பண்ணியிருக்காங்க. இந்த அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மூகாம்பிகை, இவ மட்டும்தான் வந்து வெளி உற்சவ பீடத்துலேருந்து ஊர் புறப்பாடு வீதி உலா போகிறது வந்து இந்த அம்மா மட்டும்தான் போவாள். இவளுக்கு மட்டும்தான் வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு அலங்காரம் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து ஸ்ரீ ஆதிலக்ஷ்மி அலங்காரம் மூகாம்பிகைக்கு பண்ணியிருக்கோம். பக்கத்துலேயே வந்து சமயபுரம் மாரியம்மன் சிம்ம வாகனத்தில், இங்கே இருக்கிற வாகனமாக இருக்கட்டும் சப்பரமாக இருக்கட்டும் இந்த அம்ச வாகனமாக இருக்கும், எல்லாமே வந்து வீதி உலாக்காக அம்பாள் வந்து ஒவ்வொரு ஆடி மாதம் ஒவ்வொரு வாரமும் வந்து ஒவ்வொரு வாகனத்தில் அம்பாள் வீதி உலா எழுந்தருளி மக்களுக்கு அருள்பாலிச்சிட்டு இருக்கா. இங்கே வந்து இவ கையில் வேண்டிட்டு போகிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த நவராத்திரியில் என்ன கோரிக்கை வைக்கிறாங்களோ அடுத்த நவராத்திரிக்குள்ளே அவள் முடிச்சு கொடுக்குறா அப்படின்றது வந்து எல்லாருடைய நிதர்சன அனுபவம், அவங்களுடைய நம்பிக்கை.
பொதுவாக கொலுகள் அப்படின்றாலே பார்த்தீங்கன்னா படிக்கல்ல வந்து பொம்மைகள் வச்சு தான் பார்த்துருக்கோம். இந்த மாதிரி கூட கொலுகள் வைக்கலாமா?
கொலு வீற்று இருக்குதல் அப்படின்னாலே வந்து அம்பாள் இருக்கிறது அப்படின்னு தான் சம்பிரதாயம். படி வச்சும் பண்ணலாம். இது வந்து நான் கோயில் செட்டப்பில் வந்து செட் பண்ணியிருக்கேன். ஸோ எப்படின்னா அம்பாள் வந்து கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற மூல விக்கிரக கணக்கும் உற்சவருக்கு வந்து உற்சவ மூர்த்தியாக வந்து இந்த அம்பாள் புறப்பாருக்கு வச்சு அந்த கான்செப்டில் செட் பண்ணியிருக்கேன். இதே கான்செப்டில் வந்து ஒவ்வொரு வருஷமும் தீம் செட் பண்ணுறது வழக்கம்.
எத்தனை வருஷமாக இந்த கொலு நடத்திட்டு இருக்கீங்க?
எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
ரெண்டாவது, இந்த உற்சவர் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அலங்காரத்தில் இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். என்னென்ன அலங்காரம் இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தீங்க, இன்னைக்கு என்ன அலங்காரத்தில் இருக்காங்க?
முதல் நாள் வந்து ஸ்ரீ பத்ரகாளி அலங்காரம், ரெண்டாவது நாள் வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால கௌமாரி முருகரோட அம்சம், மூணாவது நாள் வந்து சண்டி யமனோட அம்சமாக சண்டி தேவி, நாலாவது நாள் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி, இன்னைக்கு அஞ்சாவது நாள் அப்படின்றதுனால மகாலட்சுமி, நாளைக்கு வந்து வாராகி, ஞாயிற்றுக்கிழமை வந்து பிரத்யங்கரா, திங்கக்கிழமை வந்து கௌமாரி, அதுக்கு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை வந்து அன்னபூர்ணி, அப்புறம் சரஸ்வதி பூஜைக்கு சரஸ்வதி, கடைசி நாள் வந்து மகிஷாசுரமர்தினி.
பொதுவாக இந்த கொலுகளில் வைக்கக்கூடிய அம்மன்கள் கிட்ட வேண்டுதல் வச்சா நடக்கும்னு சொல்லுங்க. என்னென்ன மாதிரி வேண்டுதல்கள்லாம் பொதுவாக மக்கள் வைப்பாங்க?
நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்புக்காக வேண்டி கோரிக்கைகள் வச்சுருக்கவங்க இருக்காங்க, குழந்தை வேண்டி வேண்டுதல் வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க, படிப்புக்காக வெளிநாடு போகிறதுக்கு, இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய வகையான, சிலர் வந்து உடல் ரீதியான உபாதைகள், உடம்பு நல சரியில்லாதவங்க வேண்டுதல் வச்சு அது நிறைவேறி குணமாகி காணிக்கைகள் வந்து செலுத்தியிருக்காங்க. இப்பயும் வந்து நடந்துட்டுருக்கு இந்த தரிசனமாக.
பொதுவாக இந்த கொலு டைமில் மட்டும் இங்கே அம்மனை வந்து பார்க்கலாமா, இல்லை மற்ற டைமில் எந்தெந்த கிழமையெல்லாம் வரலாம்? இங்கே எந்த குறிமேடை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடைபெறுதா?
இங்கே வந்து ஒரு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, தெய்வத்துக்கும் மனுஷாலுக்கும் நடுவில் நோ இன்டர்மீடியட் பர்சன், இடையாளர்கள் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இங்கே குறி வந்து அருள்வாக்கு வந்து சுவாமியாரி சொல்கிற சம்பிரதாயம் கிடையாது. அவங்கவுங்களுடைய கோரிக்கைகளை தெய்வத்திற்கு டைரெக்டாக அவங்களே சமர்ப்பிக்கலாம். அவங்களுடைய கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் அம்பாள் நேரடியாகவே கேட்டு அவளே கேட்டு அவளே நிவர்த்தி செய்கிறா. அதுதான் எங்களுடைய சம்பிரதாயமாக நான் ஃபாலோ பண்ணிட்டு வர்றது.
மற்ற எதனாவது சிறப்பு பூஜைகள், சிறப்பு நாட்கள் ஏதாவது இருக்குதா?
அனைத்து விசேஷ நாட்கள், அதாவது ஆடி மாதம் அஞ்சு வாரங்களும் விசேஷம் நடக்கும். சித்ரா பௌர்ணமி, தைப்பூசம், ஆடிப்பூரம், இந்த மாதிரி அனைத்து அம்பாளுக்குரிய விசேஷமான நாட்கள்லையும் இங்கே வந்து சிறப்பான பூஜைகள் நடக்கும். அதுவும் இல்லாமல் விநாயகர் சதுர்த்தி வந்து யூஸ்வலாக விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா எல்லாரும் பிள்ளையார் கோயில் தான் விசேஷம் அப்படின்பாங்க. ஆனால் இங்கே வந்து அம்பாலே வந்து விநாயகராக மாறி பூஜை நடக்கும், லட்டு அர்ச்சனை நடக்கும் அம்பாளுக்கு.
Thank you.
Thanks.